Hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் ரோஜா செடிகளை எப்படியெல்லாம் பராமரிக்கலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணால் செடிகள் நல்ல க்ரோத் வரும், நிறைய பூக்கள் பூக்கும், வெயில் காலத்துலேருந்து எப்படி அந்த ரோஜா செடிகளை வந்து தப்பிக்க வைக்கிறது அப்படின்லாம் சொல்லுங்கள். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் ரோஸ் செடி வாங்கிட்டேன், ஆனால் அதை எப்படி ரீபாட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, ஸோ ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ நானும் வீடியோ போட ட்ரை பண்ணேன், பட் டைமே கிடைக்கல. இன்றைக்கி உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரோஸ் செடி வளர்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் போய் நர்சரியில் வாங்கும்போதோ இல்லை ஆன்லைனில் வாங்கும்போதோ சரி, கொஞ்சம் வளர்ந்த செடிகளாக வாங்கிக்கோங்க. எனக்கு 30 ரூபாய்க்கு ரோஸ் செடி கிடைக்கிது, 40 ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப இளம் செடியாக இருக்கும் அது. ஸோ அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிகைனர்ஸ்க்கு நான் சொல்லிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வளர்ந்த செடி வாங்கிக்கலாம். நம்ம வந்து அந்த 5 kg கவரில் 80 ருபீஸ்க்கு சேல் பண்ணுற செடியோ இல்லை கொஞ்சம் மதர் பிளான்ட்ஸ், அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸும் நீங்கள் வாங்கி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ வாங்கிட்டோம், வாங்கினதுமே வந்து அந்த பிளான்ட்டை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாவே அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ எந்த மாதிரியான மண்கலவை ரோஸ் செடிக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மண், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கோபிட் மண்புழு உரம், நெக்ஸ்ட்டு ஆட்டுத்தொழு உரம் கிடைச்சா ரொம்ப பெஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா மாட்டுத்தொழு உரங்கள், இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி மண்கலவை ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நர்சரியில் வாங்குறீங்கன்னா உடனே நீங்கள் வந்து ரீபாட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ எம்எஸ்எஸ் பார்சல் அப்படியே மண்ணோடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் நீங்கள் வச்சுருந்து உங்கள் தண்ணிக்கும் உங்கள் கிளைமேட்டுக்கும் அந்த செடி வந்து செட் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போனோன்னா எப்படி இருப்போமோ அது மாதிரி தான் கொஞ்சம் ஷையாக இருக்கும்ல, கொஞ்சம் கெஸ்ட்டாக போகும்போது எப்படி இருப்போம், ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறமா வந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுவோம் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ரோஸ் செடியும் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 3-4 டேஸ் வச்சுருந்து அந்த கிளைமேட்டுக்கும் அந்த சன்லைட்டுக்கும் அந்த தண்ணிக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்புறம் பிளான்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மண் கலவைன்னு எடுத்துக்கிட்டோம். அந்த மண் கலவையெல்லாம் மிக்ஸ் பண்ணி பிளான்டிங் பண்ணணும். இப்போது இந்த ரோஸ் செடி வந்து தொட்டியில் வாங்கியிருக்கோம். தொட்டியில் இருக்கிற செடியை எப்படிடா வந்து பிளான்டிங் பண்ணுறது, எப்படி இந்த தொட்டி உடச்சி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஸோ அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணுறீங்க, இந்த தொட்டியிலேருந்து இந்த செடியை எடுக்கணும், அதுவும் மண் கலையாமல் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி தண்ணி ஊற்றி விட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிளான்ட்ஸை அந்த பாட்டை எடுத்து பேக் சைடு திருப்பி சும்மா சைடில் தட்டினீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிளான்ட்ஸு தனியாக வந்துடும், மண் கலையாமல் வந்துடும். ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து இப்போ 8 இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச் இல்லை 14 இன்ச் பாட்டில் மாற்றினா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அந்த செடி வளர்ந்து வரதுக்கு. அப்படி இல்லைன்னா தரையில் நடுறீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் செடிக்கு தண்ணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எனி டைம் வந்து தண்ணி கச கச கசன்னு ஊற்றிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா மார்னிங் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றுனா போதுமானதாக இருக்கும். மார்னிங்கில் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோன்னா அந்த மண் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் நல்லா ட்ரையாக விட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பியும் அடுத்த தண்ணி கொடுக்கணும். நீங்கள் மார்னிங் தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் போய் பாருங்கள். ஸோ அந்த செடி வந்து உங்களுக்கு வாடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம் செடிகள் மேலே. ரொம்ப தண்ணி கச கசன்னு ஊற்றக்கூடாது. ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்குமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டைம் தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம் அப்படின்னா, எனி டைம் அந்த வேரில் தண்ணி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா வேரல்கள் வந்து செடிகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளான்டிங் பண்ணியாச்சு, செடிகளுக்கு நல்லா தண்ணி ஊற்றியாச்சு, அழகாக செடிகள் நிறைய பூக்களோடு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பூக்களை அப்படியே விட்டுடக்கூடாது. ஸோ பூக்கள் மலர்ந்துருச்சு அப்படின்னா கட் பண்ணிடணும். நீங்கள் எந்த அளவுக்கு பூக்களை வந்து எடுத்துகிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நிறைய பக்க கிளைகள் உங்களுக்கு வரும். நிறைய பக்க கிளைகள் வரும். கட் பண்ணணும். சிசர் வச்சு கட் பண்ணுங்கள், கையில் யாரும் கட் பண்ண வேண்டாம். பூக்கள் இப்படி இருக்குது அப்படின்னா பூக்களோட ஒரு அந்த இலை வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு கீழே கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பக்க கிளைகள் நிறைய வரும். உடனே உடனே உங்களுக்கு துளிர்கள் வரும். ஸோ செடிகளில் இருந்தால் தான் ரோஸ் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ரோசஸை அதுவாக கொட்டுற வரைக்கும் அந்த செடியில் விட்டு வைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி மலர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸை கட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, 15 டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம வந்து பிளான்டிங் பண்ணி 1 மந்த்துக்கு எந்த ஒரு உரமும் கொடுக்க தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் வந்து உரங்கள் கொடுக்கலாம். என்ன உரம் கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஏபி கொடுக்கலாம். நீங்கள் வந்து செடி வளர்க்க தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, சஞ்சீவினி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். என்பிகே கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து க்ரீனிஷாக இருக்கணும், லீவ்ஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வந்து எப்போவுமே வந்து க்ரீனிஷாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து எப்சம் சால்ட்டு கொடுக்கலாம்.
நீங்கள் வந்து ரொம்ப பிகைனர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு செடியை வளர்க்க தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்கானிக் சைடு போகிறது பெஸ்ட்டு. ஆட்டுத்தொழு உரங்கள், மாட்டு தொழு உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிரி உரங்கள் எல்லாமே கொடுக்கலாம். மீன் அமிலம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண்புழு உரம், சஞ்சீவினி, இந்த மாதிரி ஆர்கானிக் நீங்கள் ஆர்கானிக் சைடில் நீங்கள் கொடுத்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் செடிகளை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களோட லீவ்ஸில் ஏதாவது உங்களுக்கு நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் ஏதாவது இருக்குதுன்னு தெரிஞ்சால் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நீம் ஆயில் நம்ம வந்து ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ண உடனே அந்த பூச்சிகள்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. நீங்கள் வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆகுது நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும். அதை எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்? சில பேர் வந்து அதை ஸ்ப்ரே பண்ணியும் செடிகளை சாகடிச்சவங்க இருக்கீங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுக்கும் முன்னாடி தண்ணி நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour விட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே ஸ்ப்ரே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே இருக்கணும். மார்னிங் ஒரு 8 o'clockக்குள்ளே இருக்கணும். 8 to 9 o'clockக்குள்ளே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஒரு 4 o'clock மேலே நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நம்ம வந்து தண்ணி கொடுத்துருவோம். ஈவினிங் இப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னா மார்னிங் தண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை நீங்கள் மார்னிங் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 1 hour விட்டு நீங்கள் வந்து தண்ணி கொடுத்துடணும். வெயிலில் அந்த ஸ்ப்ரே பண்ண ஃபெர்டிலைசரோட விட்டு வைக்கக்கூடாது. அப்படி விட்டு வச்சிங்க அப்படின்னா இலைகள்லாம் வந்து வெந்து போன மாதிரி ஆகிடும். ரோஜா செடிகளை வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கு சில டிப்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மண் கலவை கரெக்டாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி கரெக்டாக கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரூனிங் பண்ணிகிட்டு இருக்கணும். அடிக்கடி நீங்கள் வந்து ஃப்ளவர் முடிய முடிய வந்து நீங்கள் அதை கட் பண்ணி கட் பண்ணி விடணும். ப்ரூனிங் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயர்க்கு ஒன்ஸு டீப் ப்ரூனிங் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இயர்க்கு ஒன்ஸு எல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு, நல்லா பெரிய செடி ஆயிடுச்சு அப்படின்னா கீழே இருந்து நீங்கள் வந்து பிரான்ச்சஸ் வைஸ் கட் பண்ணி விடலாம். மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளவர்ஸை வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் இறக்கி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ட்ரிம் பண்ண மாதிரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரம் தாங்க முக்கியம். மனுஷனுக்கு எப்படி, மனிதர்களுக்கு எப்படி சாப்பாடு முக்கியமோ ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டா எந்த மாதிரி பார்த்து பார்த்து பார்த்துக்குவோமோ அது மாதிரி நம்மளோட ரோஜா செடிகளையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதுங்கக்கிட்டேயும் கொஞ்சம் பேசணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி, அதாவது டெய்லி நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்க தேவையில்லை. 15 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு சிரப் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரப் அப்படின்னா வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, அந்த ஃப்ரூட்ஸோட பழச்சாறு கரைசல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அது இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ட்ரையாக ஏதாவது கொடுக்குறீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், சஞ்சீவினி இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி 15 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு சூப்பர் சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது தாங்க வந்து பொதுவாக ரோஜா செடிகளுக்கு, பூக்கிற செடிகளுக்கு, எல்லா பூச்செடிகளுக்குமே வந்து மெயின்டெனன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப ஈஸி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும் 6 to 7 மணி நேரம் வெயில் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வைக்கணும். நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயில் நிறைய வருது அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செங்கல்லாம் வச்சு அதுக்கு மேலே பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டா வெயில் காலத்தில் அந்த அனல் அடிக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த அனல் அடிக்கிற ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சில டிப்ஸ்லாம் வந்து ரெகுலராக இனிமேல் அப்டேட் பண்ணலான்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.